ஏறார் கிளிக்கிளவி எம்மனை. என்னுடைய அம்மா ரொம்ப அழகு. இந்த நாயகத்தில் இருக்கக்கூடிய கலியனுடைய திருத்தாயார் ரொம்ப அழகானவள்னு சொல்றார். ஏறார் கிளிக்கிளவி எம்மனை, என்னுடைய அம்மா, எம்மனை எங்கம்மா, இவ்வளவு அவ சொல்ல பச்சு கேட்காது இருக்கிற நிலையிலையும் அம்மா பாசம் இவளுக்கு விடல. ஏறார் கிளிக்கிளவி கிளியின் பேச்சு பேய்ப்பாட்டு என்னும்படி காணும் இவள் பேச்சின் இனிமை. எங்க அம்மா பேசினானா எப்படி தெரியுமா இருக்கும்? எங்க அம்மா பேசுறத கேட்டா கிளி கத்துற கிளியோட பேச்சு இருக்க அது பேய்ப்பாட்டு என்று சொல்லுவார்கள். அப்படி இருப்பா எங்க அம்மா. இது அவளுடைய அழகுக்கும் நிதர்சனம். எங்க அம்மா எங்க அம்மாவும் நானும் ஒரு இடத்துல இருந்தேன். ஆனா இப்ப நான் இழைச்சிட்டேன் கிருஷ்ணனுடைய காதல் வயப்பட்டு. நானும் எங்க அம்மாவும் ஒன்னா இருந்தா யாரும் அம்மா பொண்ணுன்னே சொல்ல மாட்டா. நீங்க எல்லாம் சிஸ்டர்ஸான்னு கேட்பா. ஆஹ் இன்னும் கேட்டா எங்க அம்மாவையும் என்னையும் பார்த்து யார் எல்டர் சிஸ்டர் யார் எங்கர் சிஸ்டர்னே தெரியாது. அப்படி இருக்கக்கூடியவள் அழகானவள். பேச்சு அவ்வளவு இனிமையாக இருக்கும் எங்க அம்மாவுக்கு. எப்படி இருக்கு எங்க அம்மாவுடைய பேச்சு என்று சொன்னால் கிளி பேச்சு பேய்ப்பாட்டு என் பேய்ப்பாட்டு என்னும்படிகான இவள் பேச்சின் இனிமை. எங்க அம்மா பேசினா கிளியோட பேச்சு பேயோட பாட்டு என்று மற்றவர்கள் சொல்வார்கள். எங்க அம்மா குரலை கேட்டவா எங்க அம்மா பேச்சை கேட்டவா கிளி பேச்சு கேட்க முடியாது, அவர்களுக்கு பேய்ப்பாட்டு என்னும்படியாக இருக்கும். அப்படிப்பட்டவள், அப்படிப்பட்ட எம் அனைதான். அது மாத்திரமில்ல, எங்க அம்மா நல்ல பரமைகாந்தி. நிலையை விட்டு எப்படி இருந்தாலும் தாய்மை என்பது ஒண்ணு இருக்கு. எல்லாத்தையும் தோக்கடிச்சிடும் தாய்மை என்பது. இந்த தாய்மை என்ன பண்ணுது, இத்தனை நாளா பகவானிடத்துல கூட எதையுமே கேட்க மாட்டா. பகவத் பிரீத்தியர்த்தமாக எல்லா கைங்கரியத்தையும் பண்ணுவா. ஆனா பெருமாளிடத்துல பல்லையே காட்ட மாட்டா. அப்படிப்பட்ட என் தாய் என்ன பண்றா, இந்த தாய்மை என்ன பண்றது அப்படின்னு சொன்னா பகவானிடத்துல பிக்ஷை கேட்க வைக்கிறது. என் பொண்ணுக்கு இந்த வியாதி போக வேண்டும், இவள் உடம்பு மணிமாமை மறுபடி வர வேண்டும், இவள் கையே வளைய வேண்டும், இவள் மௌனத்தை கலைத்துக் கொள்ள வேண்டும், எல்லா பெண்களை போல இவள் நார்மலாக வாழ வேண்டும், இந்த பேதமை இவளுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணன் அதுக்கு காரணமானது இவளுக்கு என்ன வேணுமோ அதை இவள் பெற வேண்டும் என்று பகவானிடத்துல பிரார்த்திக்க பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சுட்டான். அப்போ பகவானிடத்துல பிரார்த்தனை பண்றதுக்காக அவள் என்ன பண்ணா, எதுவா இருந்தாலும் அவள் இந்த வியாதி போனோம் என்று சொன்னா பாரவை காந்தத்துக்கு குறவு இல்லாத என்ன பண்ணலாம்னு பார்த்து பாகவதாருடைய திரு அடிநீர் அதை கொண்டு வந்து எனக்கு இட்டா, என் நெத்தியில பூசினா. எதை பூசினா? பாகவதாருடைய திருவடி நீர். அடிநீர்னா அடிப்பொடி. அவளை இதுக்கு என்ன பண்ணா, இதுக்கெல்லாம் வழி பாகவதாருடைய ஸ்ரீபாத தீர்த்தம் வந்தா ஸ்ரீபாத தீர்த்தத்தை சுவீகரிச்சா பாகவதாருடைய அடிப்பொடிய சுமந்தால் வியாதிகள் எல்லாம் போகும்னு சொல்லிட்டு நாம பர பரமைகாந்திகள், அதனால நாம அதை பண்ணலாம் என்று மகான்களுடைய செழும் புழுதி சீரார் வந்தன்னை சீரார் செழும் புழுதி காப்பிட்டு.